எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
நம்மகிட்ட ரெண்டு மாதிரி பண்ணைகள் இருக்குது. ஒன்று வந்து கோயம்புத்தூர், இன்னொன்று திருவண்ணாமலை. இப்போ இந்த இந்த பண்ணைகளில் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு மாதிரியாக வச்சுருக்கோம். அது இல்லாமல் விவசாயம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து பயிற்சிகள் வழங்கிக்கிட்டு வரோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாத களப்பயிற்சி நம்ம கொடுத்துட்டு வரோம். ஒரு நாள் பயிற்சிகள், ரெண்டு நாள் பயிற்சிகள், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நிறையா கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த மூன்று மாத களப்பயிற்சி அப்படின்னா என்னென்னா, இப்போ நிறையா பேர் இயற்கை விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, விழிப்புணர்வு ஏற்பட்டு நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட லேண்ட் இருக்குது, ஆனால் விவசாயம் எப்படி பண்ணுறதுங்கிறது தெரியல. அவங்க ஒரு யூடியூபோ சேனல் மறுபடியும் ஏதோ ஒரு ஃபேஸ்புக்கோ பண்ணும்போது பண்ணிக்கு ப பண்ணும்பொழுது அவங்களுக்கு நிறையா சவால்களும் ஏற்படுது. மூன்று மாத களப்பயிற்சி பார்த்திங்கன்னா நீங்கள் மூணு மாதமும் இந்த மாதிரி பண்ணையிலே தங்கி இருந்து இங்கே வந்து உங்களுக்கான உணவு, தங்குற இடம் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். இது ஒரு இலவச பயிற்சி தான். இது வந்து என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயிர்களையுமே நீங்களே கைப்பட செஞ்சு தான் வந்து கற்றுக்குவீங்க. அது எப்படின்னா, அப்புறம் நடவு முறைகள் எந்த மாதிரி மேட்டு பாத்தியில் நடவு பண்ணுறோமா, இல்லை பாத்தியில் நடவு பண்ணுறோமா, இல்லை வந்து நம்ம வந்து பாரில் நடவு பண்ணுறோமாங்கிற மாதிரி தெரிஞ்சு அது எப்படி நடவு பண்ணுற முறைகள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா களை மேலாண்மை, எப்படிலாம் வந்து களை மேலாண்மை செய்கிறது, எந்தெந்த முறை மூடாக்கு அமைச்சு களை மேலாண்மை பண்ணுறோமா, இல்லை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயங்களை இந்த மூன்று மாத களப்பயிற்சியில் உங்களுக்கு ஒரு முழுக்க முழுக்க நீங்களே கைப்பட செஞ்சு அனுபவ ரீதியாக கற்றலை எடுத்துக்கிற மாதிரியான வகையில் இந்த மூன்று மாத களப்பயிற்சி இலவசமாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். வணக்கம், என்னோடய பேர் வந்து அஜித். நான் ஈஷா மண்காப்பம் இயக்கத்தில் களப்பணியாளராக பணியாற்றிட்டுருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க பார்த்துட்ருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஈஷா விவசாய மாதிரி பண்ணை. நம்மகிட்ட ரெண்டு மாதிரி பண்ணைகள் இருக்குது. ஒன்று வந்து கோயம்புத்தூர், இன்னொன்று திருவண்ணாமலை. இப்போ இந்த இந்த பண்ணைகளில் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு மாதிரியாக வச்சுருக்கோம். அது இல்லாமல் விவசாயம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து பயிற்சிகள் வழங்கிக்கிட்டு வரோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாத களப்பயிற்சி நம்ம கொடுத்துட்டு வரோம். ஒரு நாள் பயிற்சிகள், ரெண்டு நாள் பயிற்சிகள், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து நிறையா கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த மாதிரி பண்ணைகளில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் நிறையா வந்து கற்றுக்க வரவங்க இல்லை வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி பண்ணையில் வந்து ஒவ்வொரு ப மாதிரியான கிராப் நம்ம நெல் பண்ணியிருக்கிறோம், வாழை பண்ணியிருக்கிறோம், பல பயிர் காய்கறி சாகுபடி, கரும்பு பண்ணியிருக்கிறோம், கொடி காய்கறி பண்ணியிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் அவங்க வந்து இங்கே வந்து பார்த்து தெரிஞ்சு அவங்க போய் பயன்பெற முடியும். இப்போ இந்த மூன்று மாத களப்பயிற்சி அப்படின்னா என்னென்னா, இப்போ நிறையா பேர் இயற்கை விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, விழிப்புணர்வு ஏற்பட்டு நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட லேண்ட் இருக்குது, ஆனால் விவசாயம் எப்படி பண்ணுறதுங்கிறது தெரியல. அவங்க ஒரு யூடியூபோ சேனல் மறுபடியும் ஏதோ ஒரு ஃபேஸ்புக்கோ பண்ணும்போது பண்ணிக்கு ப பண்ணும்பொழுது அவங்களுக்கு நிறையா சவால்களும் ஏற்படுது. அந்த சவால்களை கையாளுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்போ விவசாயத்தையே ஒரு வெறுக்கிற சூழ்நிலைமைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னன்னா அவன் தான் வந்து சரி பண்ணுற வகையில் தான் நம்ம வந்து அதை மேம்படுத்துகிற வகையில் தான் இந்த மூன்று மாத களப்பயிற்சி கொடுக்குறோம். இந்த மூன்று மாத களப்பயிற்சி பார்த்திங்கன்னா நீங்கள் மூணு மாதமும் இந்த மாதிரி பண்ணையிலே தங்கி இருந்து இங்கே வந்து உங்களுக்கான உணவு, தங்குற இடம் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். இது ஒரு இலவச பயிற்சி தான். இது வந்து என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயிர்களையுமே நீங்களே கைப்பட செஞ்சு தான் வந்து கற்றுக்குவீங்க. அது எப்படின்னா, இப்போ இயற்கை விவசாயத்தில் முக்கியத்துவம் வந்து நாட்டு மாடுகள். அப்போ நாட்டு மாடுகள் பராமரிப்பு எப்படி, அதோட சாண கோமியத்தை வச்சு எப்படி இயற்கை உரங்கள் எல்லாம் தயாரிக்கிறது, அதோட மேலாண்மையை எப்படி செய்கிறது, அதுக்கு அடுத்தது வாத்து கோழி இந்த மாதிரி இருந்தாலும் அது எப்படி நம்ம வந்து வளர்த்தெடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு அடுத்தது அதை வந்து எப்படி வயலுக்கு வந்து கொடுக்கறது, வெஞ்சுரி மூலியமாவா, ட்ரிப் வழியாவா, இல்லை ஓப்பன் வாட்டர் வழியாக கொடுக்கணுமா, எப்படி பயிர்களுக்கு கொடுக்குற முறை. அடுத்தது பூச்சி விரட்டிகள்லாம் எப்படி தயார் பண்ணுறது, அது எப்படி எந்தெந்த கரைசல்லாம் தயார் பண்ணி அதெல்லாம் கைப்பட அவங்களே வந்து இலைதழைகளை வச்சு தயார் பண்ணி வயல்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறது, தண்ணீர் வழியாக கொடுக்குறது எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து வளப்படுத்துறது. எப்படி வந்து நிலத்தை வந்து ஒரு வளப்படுத்துறது, அதுக்கு எப்படி உழவு பண்ணணும், இல்லை வந்து ஒரு க ரசாயன விவசாயத்துலேருந்து இயற்கை விவசாயத்துக்கு போகிறோம்னா எந்த நுட்பத்தை பயன்படுத்தி தானியங்கள், இந்த பல தானியங்கள்லாம் விதைச்சி எப்படிலாம் வந்து நிலத்தை வளப்படுத்தலாங்கிறது தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் நடவு முறைகள், எந்த மாதிரி மேட்டு பாத்தியில் நடவு பண்ணுறோமா, இல்லை பாத்தியில் நடவு பண்ணுறோமா, இல்லை வந்து நம்ம வந்து பாரில் நடவு பண்ணுறோமாங்கிற மாதிரி தெரிஞ்சு அது எப்படி நடவு பண்ணுற முறைகள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா களை மேலாண்மை, எப்படிலாம் வந்து களை மேலாண்மை செய்கிறது, எந்தெந்த முறை மூடாக்கு அமைச்சு களை மேலாண்மை பண்ணுறோமா, இல்லை வந்து நம்ம வந்து உயிர் மூடாக்கு பயன்படுத்துகிறோமா, இல்லை வந்து களைகள் ஆட்கள் மூலியமாகவே அது க த சரியான தருணத்தில் எடுத்து களைகளை கட்டுப்படுத்துகிறோமா, இல்லை இயந்திரம் மூலியமாக வந்து களைப்படுத்துகிறோமா, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து அதில் கற்றுக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பூச்சிகள் மேலாண்மை. பூச்சிகள் மேலாண்மையில் வரப்பு பயிர்கள் மூலியமாக வந்து நம்ம வந்து ஒரு பூச்சிகள் மேலாண்மை வந்து செய்வோம். ஒவ்வொரு கிராப்புக்குமே இதை வந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறோம். இந்த வரப்பில் வந்து பல ப பல வகையான அந்த பயிர்கள் பூச்சிகளை வந்து நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிற மாதிரி, வேர் சார்ந்த பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, இல்லை களைகளை வந்து வயலுக்குள்ளே போகாமல் தடுக்கக்கூடிய வகையான வரப்பு பயிர்களை பண்ணி அதில் வந்து நம்ம வந்து பூச்சி மேலாண்மைகளை எப்படி பண்ணுறோங்கிறது தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அறுவடை நுட்பங்கள். அறுவடை நுட்பங்கள் எந்த மாதிரிலாம் அறுவடை பண்ணலாம், அதை எப்படி விற்பனை பண்ணுறது, இப்போ காய்கறிகள்லாம் எந்த ஸ்டேஜில் அறுவடை பண்ணணும், நெல் எந்த ஸ்டேஜில் அறுவடை பண்ணணும், அது எப்படி இயந்திரம் மூலியமாக பண்ணணுமா, அது எப்படி பிரித்து எடுக்கிறது, விதைகளை எப்படி பிரித்து எடுக்கிறது, விதைகளை எப்படி பக்குவப்படுத்துறது, இல்லை விற்பனை பண்ணுறது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயங்களை இந்த மூன்று மாத களப்பயிற்சியில் உங்களுக்கு ஒரு முழுக்க முழுக்க நீங்களே கைப்பட செஞ்சு அனுபவ ரீதியாக கற்றலை எடுத்துக்கிற மாதிரியான வகையில் இந்த மூன்று மாத களப்பயிற்சி இலவசமாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது எல்லாருமே விவசாயம் வேலைகளையும் இயற்கை விவசாய முறைகளையும் அந்த நுட்பங்களையும் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பயிற்சியை நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு முழுமையாக கற்றுக்கிட்டு நீங்கள் போய் உங்களோட வயலில் நீங்கள் விவசாய இயற்கை விவசாயத்தை கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு மன உறுதியோடையும் க நல்லா வந்து கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் செய்ய முடியும். அதுக்கு இந்த பயிற்சி வந்து உறுதுணையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து களப்பணி எல்லாமே வந்து செஞ்சு கற்றுக்குவோம் அப்படின்னு சொன்னோம். இப்போ பார்த்திங்கன்னா நெல், காய்கறி, வாழை இந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கே கரும்பு எல்லாமே இருக்குது. இப்போ இந்த பாருங்கள், மேட்டுப்பாத்தியில் மூடா காமிச்சிருக்கோம், வரப்பு பயிரெலாம் போட்டிருக்கோம் நம்ம.
இதெல்லாம் வந்து நீங்களே வந்து ஒவ்வொன்றுமே கைப்பட செஞ்சு தான் கற்றுக்குவீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த வயல் வழியாக ஃபுல்லாகவே நீங்கள் அனுபவ ரீதியாக கற்றல் எடுத்துக்க முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தங்குமறை. இது வந்து என்னென்னா நம்ம உள்ளே இங்கே தான் தங்கி இருப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம தங்குறதுக்கான இடம். இங்கேயே தங்கி இருந்து தான் நம்ம கற்றுக்கணும். இங்கேயே வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கான பயிற்சி மையமும் இருக்குது. இங்கேயே தங்கிட்டு இங்கேயே வந்து பயிற்சி மையம். இப்போ வந்து பகல் ஃபுல்லாக நீங்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னா காலையில் ஆறு மணியிலேருந்து ஒரு விவசாயினா காலையிலேயே வந்து வயலுக்கு போயிடுவார். நம்ம காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் வரையும் வயலில் தான் இருப்பார். இப்போ வயலில் இருந்து விவசாய களப்பணி எல்லாமே நம்ம வந்து கற்றுக்குவோம். அதை கற்றுக்கிட்டு காலையில் அதை கற்றுக்கிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா ஈவினிங் வந்த பிறகு நம்ம வந்து விளையாட்டு இங்கே இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் வந்து நம்ம வந்து ஒரு விளையாட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு வந்து விளையாடுவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இரவு வட்ட அமர்வுன்னு ஒன்று இருக்குது. இந்த வட்ட அமர்வில் காலையிலேருந்து நீங்கள் என்னென்ன கற்றல்கள் எடுத்துக்கிட்டீங்க, அதில் என்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அன்னன்னைக்கே நம்ம வந்து அதை வந்து கேட்டறிஞ்சு அதை வந்து விளக்கம் உங்களுக்கு கொடுத்து ஃபுல்லாகவே உங்களுக்கான சந்தேகங்களையும் அங்கங்கேயே நிவர்த்தி பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து நகர்ந்து இதை கற்றலை எடுத்துக்குவோம். இப்போ இது பார்த்தோம்னா நம்மளோட பயிற்சி மையத்துக்கான இடம் இது, பயிற்சி கொடுக்குற இடம் இது. ம்
சொல்லுங்க
இப்போ இதுதான் வந்து நம்ம வந்து பயிற்சி. இங்கே வந்து ஒரு நாள் வகுப்புகள், உங்களுக்கான இரவு வகுப்புகள், இந்த மாதிரிலாம் எல்லாமே நம்ம கொடுப்போம். இது பார்த்திங்கன்னா பயிற்சி மையம். உள்ளேயே வந்து உங்களுக்கு வந்து போர்டு இருக்கும். இங்கே எல்லாமே நைட்டு இரவு வட்ட அமர்வு உட்காந்து நம்மளுடைய அந்த டவுட்டு சந்தேகங்கள் எல்லாமே களப்பணி கற்றல் எல்லாமே கலந்தாய்வு பண்ணி இங்கே வந்து கிளாஸு, இந்த ஹவர்லி கிளாஸுன்னு சொல்லுவோம். இந்த இரவு நேரங்களில் ஒரு சின்ன தியரி கிளாஸஸும் கொடுப்போம். என்ன செஞ்சீங்களோ அதுக்கான ரிலேட்டிவாக தியரி கிளாஸஸ் சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து அடிப்படையாக நிலம் வளப்படுத்துறதுலேருந்து அறுவடை நுட்பங்கள் வரை ஒன்று ஒன்றா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம வந்து இந்த பார்த்துட்டு போவோம், கலந்துரையாடல் செஞ்சு கொண்டுட்டு போவோம். இதுதான் வந்து பயிற்சி மையம். இது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்குற அறைகள் இங்கே இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தங்கி இங்கிருந்து தான் வந்து இந்த பயிற்சி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
சார். இதற்கு த பயிற்சி இந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு எதனா ஏஜ் வ வயது எதனா தடை இருக்கா?
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஆண்களுக்கு மட்டும், அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆண்களுக்கு மட்டும் வந்து நம்ம இந்த பயிற்சி வழங்கிட்டு வரோம். பெண்களுக்கு போதிய தங்கும் வசதி இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். வருங்காலத்தில் பெண்களுக்கும் நம்ம வந்து இது கொடுக்க போகிறோம். இப்போ ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இதே செம்மேடு பண்ணையாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு முப்பது பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறோம். திருவண்ணாமலை பண்ணையாக இருந்துச்சுன்னா ஒரு நம்ம ஒரு இருபது பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். இந்த வாய்ப்புங்கிறது அங்கே இருக்கிற சூழலுக்கு அங்கே தங்கக்கூடிய வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வச்சுருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து இருபத்தி ரெண்டு வயது முடிஞ்சவங்க நீங்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஐம்பது வயதுக்குட்பட்டவங்க நீங்கள் வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்க முடியும். இருபத்தி ரெண்டுலேருந்து ஐம்பது.
இது முழுக்க முழுக்க இலவச பயிற்சியா?
ஆமாங்கண்ணா, இது முழுக்க முழுக்க நீங்கள் இலவசமாக தான் இந்த பயிற்சி கொடுக்குறோம். நம்ம எந்த கட்டணமும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ மூன்று மாத களப்பயிற்சி பார்த்தோம். இது எல்லாமே அனுபவ ரீதியாக கற்றல் எடுத்துக்கிறதுன்ட்டு. இது இல்லாமல் ஒரு நாள் பயிற்சிகள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒரு நாள் பயிற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கீரை பயிற்சி, காய்கறி பயிற்சி, இயற்கை உரங்கள் தயாரிப்பு பயிற்சி, நெல் சாகுபடி, கரும்பு சாகுபடி, இந்த மாதிரி அந்தந்த கிராப் வாரியாகவும் நம்ம வந்து பயிற்சிகள் வழங்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் மதிப்பு கூட்டல் பயிற்சி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது இதுக்கு அடுத்தது இரண்டு நாள் பயிற்சி. நம்ம வந்து பூச்சிகள் பூச்சிகளை கவனிங்கள்னு சொல்லிட்டு இரண்டு நாள் பயிற்சிகளும் நம்ம வந்து ஈஷா மூலியமாக வழங்கிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் அடுத்தது பார்த்திங்கன்னா மினி மெகா ஈவெண்ட்டுன்னு சொல்லுவோம், அது நடத்திட்டு இருக்கோம். அடுத்தது மெகா ஈவெண்ட்டு, இது வந்து நம்ம வந்து மாவட்ட வாரியாக நடத்திட்டு இருக்கோம். இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா விவசாயிகள் அவங்கவுங்க ஒரு வெற்றி விவசாயிகள் தான் வகுப்பு எடுப்பாங்க, அவங்களோட அனுபவங்கள் தான் பகிர்ந்துக்குவாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணி கற்றுக்கும் போது உங்களுக்கு ஏ டு இஜெட் அவங்க வந்து அவங்களோட அனுபவங்களும் அவங்க சந்தித்த பிரச்சனைகளுக்கும் எளிமையான தீர்வு வந்து நீங்கள் கேட்டறிஞ்சு தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி பயிற்சிகள் தான் நம்ம ஈஷா மூலியமாக வழங்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாருமே விவசாயிகளாகிய விவசாயி ஆகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வந்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பயிற்சிகள் எல்லாமே நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நஞ்சில்லா உணவு, நம்ம வந்து நல்ல ஒரு ஆரோக்கிய மண்ணை வந்து மறுபடியும் அந்த மலடாகிட்டு இருக்கிற மண்ணை உயிர்ப்பிக்கிறது, ஒரு சுற்றுச்சூழல் மீட்டெடுப்பு, ஒரு ஆரோக்கியமான வாழ்வு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இயற்கை விவசாயமே தீர்வாகும். அதுக்கான ஒரு பயணத்தை தான் ஈஷா மண்காப்பம் இயக்கம் எடுத்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.